விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித்தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசனா காண்டம் 63. இந்திர விமானத்தின் நிலையும் மோகன சுந்தரியின் கதையும். மண்ணில் வந்து இறங்கிய இந்திரனின் விமானத்தை எப்படியாவது விண்ணில் எழும்பச் செய்ய வேண்டும் என்று சூரசேன மன்னன் தீர்மானித்தான். அதற்காக அவன் தூதுவர்களை அழைத்து, நீங்கள் நகரம் முழுவதும் சென்று நாற்திசைகளிலும் சுற்றி சங்கட சதுர்த்தி விரதம் அனுஷ்டித்தவர்கள் யாராவது இருக்கிறார்களா என்று விசாரித்து அதி விரைவில் அழைத்து வாருங்கள் என்று அனுப்பினான். தூதுவர்களும் அவ்வாறே சென்று வீடு வீடாக விசாரித்து கொண்டு வரும்போது மற்றொரு தெய்வ விமானம் ஆகாயத்திலிருந்து பூமியில் வந்து இறங்கியதைக் கண்டு அது என்ன அதிசயம் என்று அதன் அருகில் சென்று பார்த்தார்கள். அந்த விமானத்திலிருந்த தேவகணங்கள் அந்நகரத்தில் புலைச்சேரியிலுள்ள புலைமகளான ஒரு பெண்மணிக்கு தெய்வ வடிவம் கொடுத்து அவளை ஆடல் பாடல் முதலான விழாச் சிறப்புகளோடு அந்த விமானத்தினுள் ஏற்றிச் செல்ல முயன்றார்கள். அதை பார்த்து தூதுவர்கள் மிகவும் வியப்படைந்து அத்தேவ கணங்களை கும்பிட்டு, கண தேவர்களே, அந்த பெண் இப்பிறவியில் புலைச்சியாக இருந்தவள். எவ்வளவு தர்மம் கூட செய்யாதவள். ஒருவேளை அவள் முன் ஜென்மத்தில் புண்ணியம் செய்திருப்பாளோ என்னவோ, அது எங்களுக்குத் தெரியாது. அரும்பெரும் தவங்கள் இயற்றியவர்களும் அடைவதற்கு அரிதான இந்த பாக்கியம் இவளுக்கு எப்படி கிடைத்தது? அதை தெரிந்து கொள்ள நாங்கள் பெரிதும் விரும்புகிறோம் என்று கேட்டார்கள். அதற்கு அத்தேவகணங்கள் கூறலானார்கள். வங்காள தேசத்தை சாரங்கதாரன் என்ற ஒரு பூமான் ஆண்டு வந்தான். அவனுக்கு சுந்தரி என்னும் ஒரு புதல்வி இருந்தாள். அவளை சித்திரன் என்ற அரசகுமாரனுக்கு திருமணம் செய்து கொடுத்திருந்தான். சுந்தரியோ பேரழகு வாய்ந்தவள். மதமதவென்று இளமைப் பூரிப்போடும் கட்டுடலும் மான்போல் மருளும் பார்வையும் சதைப்பிடிப்பான உதடுகளில் குமிழ்ச் சிரிப்பும் மோகன கீதம் இசைக்கும் கலைத் திறமையையும் கொண்டு அவள் எவரையும் எளிதில் மயக்கி விடுவாள். ஐம்புலனையும் அடக்கி அரும் முனிவர்களாயிருந்தாலும் சரி, வானத்து அமரர்களேயானாலும் சரி, அவளை ஒருமுறை பார்த்து விட்டால் அவளது கட்டழகில் மதிமயங்கி காம வசப்பட்டு விடுவார்கள்.
அத்தகைய அதியற்புத அழகு பொருந்திய சுந்தரி கற்பு என்பதைக் கனவில் கூட நினையாமல் தன் அழகைக் கண்டு மயங்கி வருபவர்களிடமெல்லாம் தானும் மயங்கி இரகசியமாகக் கூடி இன்பம் அனுபவித்து ஜாதி குலங்கூடப் பாராமல் பலவாறாகவும் தொடர்பு கொண்டு இல்லற நெறியிலிருந்து தவறி நெறி கெட்டு மோகானந்தகார வாழ்க்கை நடத்தி வந்தாள். அக்னி சாட்சியாக அவளை மணம் புரிந்து கொண்ட கணவனான சித்திரனோ தன் மனைவி சுந்தரியின் இத்தகைய ஒழுங்கீனமான நடத்தையை அறிந்து அவளைப் பலவாறாகவும் ஏசி, ஒழுக்கங் கெட்டவளே, என் குலத்தைக் கெடுப்பதற்காகவா நீ எனக்கு மனைவியாக வாய்த்து வந்தாய்? இனியும் நீ பர புருஷர்களை நாடி இந்த இடத்தை விட்டு வெளியே சென்றால் உன் தோலை உரித்து உன் சதைகளையெல்லாம் பிய்த்துப் பிய்த்து உனக்கே தீனியாகப் போட்டு உன்னையே தின்ன வைப்பேன் என்று பயமுறுத்தி அவளை பலமான கட்டுக்காவலில் வைத்தான். ஆனால் சுந்தரியோ இதற்கெல்லாம் மசிவாள்? அவள் சில நாட்கள் வரை வீட்டுக்குள்ளேயே அடங்கியிருப்பவள் போல் நடித்து மனதில் தந்திரமாக ஒரு வஞ்சகத் திட்டத்தை உருவகப்படுத்திக் கொண்டாள். தன்னைக் கொன்று விடுவதாக பயமுறுத்தி தன் இன்ப வாழ்விற்கு முட்டுக்கட்டை போட்ட கணவனையே கொன்றொழித்து விட்டால் அதன் பிறகு தன்னைத் தடுப்பவர்கள் யாருமே இல்லை. தானும் மனதிற்கிசைந்தபடி பலரகப்பட்ட ஆடவர்களுடன் ஆனந்தமாகக் கூடிச் சுகித்திருக்கலாம். இத்தகைய வஞ்சக எண்ணத்தை மனதில் கொண்ட சுந்தரி ஒருநாள் தனது கணவன் அயர்ந்து தூங்கும் சமயத்தில் ஒரு கொடுவாளை மெல்ல எடுத்து நாயகனின் மார்பில் குத்திக் கொலை செய்து விட்டாள். பிறகு தன்னிஷ்டப்படி பரபுருஷர்களிடம் சென்று மோக சுகம் அனுபவித்து மகிழ்ந்து வந்தாள். சித்திரனைக் கொலை செய்தவள் அவள் மனைவியான சுந்தரிதான் என்பதை அறிந்து கொண்ட காவலர்கள் அவளைத் தேடிப் பிடித்து கட்டி இழுத்துச் சென்று அரச தண்டனையின்படி அவள் தலையைச் சீவிக் கொன்றார்கள். உயிரிழந்த சுந்தரி யம தூதர்களால் மேலோகத்திற்கு இழுத்துச் செல்லப்பட்டு கொடிய நரகத்தில் தள்ளப்பட்டு அளவற்ற காலம் அவற்றிலேயே கிடந்து சகிக்க முடியாத துன்பங்களையெல்லாம் அனுபவித்தாள். அதன் பிறகு இந்த நகரத்திலுள்ள புலைச்சேரியொன்றிலோ இந்த சண்டாளப் பெண்ணாக வந்து பிறந்தாள். இவள் அரசகுமாரியாகப் பிறந்த முற்பிறவி முழுவதும் பாவத்தையே செய்திருக்கிறாளே தவிர ஒரு கடுகளவும் கூட புண்ணியம் செய்யவில்லை. இந்தப் பிறவியிலும் இவள் இதுகாறும் ஒரு புண்ணியம் செய்ததில்லை. ஆனாலும் இவள் அவ்வளவு பாவியாக இருந்தபோதிலும் இன்று அதிகாலையில் இவள் கள் குடித்து அதன் போதையினால் அதிக வெறி கொண்டு தலையெடுக்க முடியாமல் பகல் முழுதும் பிணம் போல் படுத்துக் கிடந்தாள். அந்தி சாய்ந்து பொழுது இருட்டியதும் இந்த புலைமகள் சிறிதளவு வெறி நீங்கியவளாய் பசி அதிகரிக்கப் பெற்று ஆகாரம் தேடி ஒரு வீட்டின் அருகில் சென்றாள். அவ்வாறு அவள் செல்லும் போது அன்றைய தினம் விநாயகருக்குடைய சங்கட சதுர்த்தியாதலால் அச்சதுர்த்தி விரதத்தை அந்த வீட்டிலுள்ளவர்கள் அனுஷ்டித்து விக்னேஸ்வரருக்கு நிவேதம் செய்த பதார்த்தங்களை புசித்து மிகுந்ததை தெருவில் கொண்டு வந்து கொட்டினார்கள். உடனே இந்த புலைமகள் அவற்றை எடுத்து தனது பசி தீரத் தின்றாள். மேலும் அந்த வீட்டில் உள்ளவர்கள் கணபதி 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 என்று பக்தி மிகுதியால் துதி செய்தார்கள். அதை கேட்டு இவளும் கணபதி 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 என்று 3 முறைகள் கூறினாள். இவள் சங்கட சதுர்த்தியன்று தமது திருநாமத்தை உச்சரித்தாள் என்று விநாயகர் பூரிப்படைந்து இவளை தெய்வீக விமானத்தில் தம்மிடம் அழைத்து கொண்டு வருமாறு எங்களுக்கு கட்டளையிட்டார். அவ்வாறே நாங்களும் வந்து இவளுக்கு தெய்வ சரீரம் கொடுத்து விமானத்தில் ஏற்றினோம். இவ்வாறு தேவகணங்கள் கூறி முடித்ததும் தூதுவர்கள் மீண்டும் அவளை கும்பிட்டு, கணநாதர்களே, ஊருக்கு வெளியே தேவேந்திரனுடைய விமானம் ஒரு பிணியாளனின் பார்வைப்பட்ட தோஷத்தால் கீழிறங்கி இருக்கிறது. அந்த விமானம் மீண்டும் ஆகாயத்தில் எழும்பும்படியாக நீங்கள் காட்சி கொடுத்தருள வேண்டும் என்று கெஞ்சினார்கள். அதற்கு தேவகணங்கள் இசையவில்லை. எங்கள் கர்த்தரான கணேச பெருமானின் கட்டளையின்படிதான் நாங்கள் நடந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோமே தவிர எங்கள் சுய விருப்பப்படி ஒரு காரியமும் செய்ய மாட்டோம் என்று சொல்லிவிட்டு திடீரென்று தங்கள் விமானத்தை வானத்தை நோக்கி கிளப்பி ஆகாய மார்க்கமாக செலுத்தி கொண்டு புறப்பட்டார்கள். அச்சமயம் விமானத்தினுள் இருந்த சண்டாள பெண்ணின் சரீரம் ஒழிந்து தெய்வ வடிவம் பெற்றிருந்தவளின் பார்வையானது கீழே இந்திரனுடைய விமானத்தின் மீது பட்டது. அவள் பார்வைப்பட்ட மகிமையால் இந்திரனுடைய விமானமும் வானத்தில் எழும்பி ஆகாய மார்க்கத்தில் சென்றது. தூதுவர்கள் தாங்கள் கண்ட அதிசயத்தை பற்றி அரசனிடம் விவரமாக தெரிவித்தார்கள். அதை கேட்ட சூரசேன மகாராஜன் அந்த இரண்டு விமானங்களும் இருந்த இடத்தை சாஷ்டாங்கமாக தொழுது பிள்ளையாரின் பெருங்கருணையை நினைத்து உள்ளம் பூரித்து உணர்ச்சி வசப்பட்டு ஆனந்த பரவசம் அடைந்தான். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களை எல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம.